ஒரே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது இந்த இடமே. இந்த இடமே பாருங்க ஃப்ரீயாக இருக்குது. இப்போ என்னன்னா இவங்க வர ஒன்று இவங்க வர ஒன்றுன்னு சொன்னது எதுக்காகன்னா, வெங்காயக்காரங்க வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க, அதனால சொன்னது. இங்கே பாருங்க, இப்போல்லாம் இதை நான் எடுத்து வச்சு இதெல்லாம் ஒரு பக்கமாக நான் கூட்டி விடணும். நல்லா இன்னைக்கு ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்குள்ளே நான் இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் செய்யணும். எங்கள் அம்மாவை போய் நான் சுண்ணாம்பு வாங்கிட்டு வர சொன்னேன். அது ரெண்டு பக்கெட் வர சொ வாங்கிட்டு வர சொன்னால் ஒரு பக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு. காலையிலேருந்து சரியான வேலை எனக்கு. அந்த பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, துணி பாருங்க, ரெண்டு பக்கெட் துணி ஊற வச்சுருக்காங்க சோப்பு தூள் போட்டு. இந்த இந்த இதெல்லாம் அடிச்சு விட்டு மேலெல்லாம் விளக்கமாறு எடுத்து கூட்டி விட்டு இதெல்லாம் ஒரு பக்கமாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணியெல்லாம் சுண்ணாம்பு அடித்து வீடு தொடச்சி விட்ற வேலை தான் எனக்கு இன்னைக்கு. எதுக்காக நாங்கள் வீடு தொடை தொடச்சி விட்றோன்னா, வீட்டை நான் க்ளீன் பண்ணிட்டு நல்லா சுண்ணாம்பெல்லாம் அடிச்சு விட்டு நீட்டாக இருக்கும். நீங்களே பாருங்கள் வீடியோவில். நல்லா க்ளீன் பண்ண வாட்டி நான் சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கும். அங்கங்கே அங்கங்கே பாருங்கள், அங்கங்கே எப்படின்ட்டு. எங்கள் அம்மா எத்த அம்மா எத்தனை குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து இப்போ
அஞ்சு.
அஞ்சு குடம் தண்ணி போய் அழுத்திட்டு வந்துருக்குறாங்க. இப்போ தண்ணி எடுத்து விட்டுருக்குறாங்க. இதுக்குதான் நல்லெண்ணெய் கொஞ்சம் வைக்கணுன்ட்டு என்ன மாதிரி
ஆமா, எங்க அம்மா செம்ம அறிவுள்ள இருக்கு.
எவ்வளோ தூரம் போய் எங்க அம்மா குடத்துல போய் தண்ணி, அதை இந்த அழுத்துற பைப்புல போய் அழுத்திட்டு வந்துட்டு, ஐயோ சாரி, அஞ்சு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்து வந்துட்டு இப்ப பாருங்க இந்த பைப்புல பாருங்க, இப்ப தண்ணி எடுத்து விட்டுருக்குறாங்க. ஐயோ என்னம்மா நின்றுச்சே.
ஊத்துது கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்துச்சு, நிறுத்திருக்கிறாங்க. அப்புறமே திறந்துடுறாங்களா.
சரிம்மா, இப்பதான் தண்ணி எடுத்து ஸ்டார்ட் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அங்க டேங்க் இருக்கு ரோட்டோரமா, இப்போ ஊத்திட்டு இருக்கான். இனிமே தான் அங்க திறந்து விடுவாங்க பைப்பு. இருந்தாலும் நாங்க ரெண்டு குடம் தண்ணி பிடிச்சிட்டோம். இப்போ இந்த ரெண்டு குடம் தண்ணியை வச்சு நான் இந்த வீட்டை நான் க்ளீன் பண்ணிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்க, எங்கள் அம்மாவை நான் என்னென்ன வாங்கிட்டு வர சொன்னேன்னா, சுண்ணாம்பு எல்லாம் ரெண்டு பாக்கெட் சுண்ணாம்பு வாங்கிட்டு வர சொன்னால் ஒரே ஒரு பாக்கெட் சுண்ணாம்பு, ரெண்டு பாக்கெட் சோப்பு தூள் வாங்கிட்டு வர சொன்னால் ஒரே ஒரு பாக்கெட். என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சொல்கிறதெல்லாம் மறந்துட்டு இந்நேரம் டீயன்னா ஓடியே வந்திருப்பாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஓரளவுக்கு நான் இந்த வீட்டையெல்லாம் கூட்டி விட்டேன். கூட்டி விட்டு இந்த வெளி வேலை, வெளியில் இருக்கிற எல்லா வேலையும் நான் இப்போ முடிச்சிட்டேன். வாசலெல்லாம் கூட்டி, அதாவது இந்த இடத்துல நான் சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன், இங்கேயும் அடிச்சிருக்கேன், இங்கேயும் அடிச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், வாசல் பாருங்கள், நீட்டாக கூட்டி சாணியெல்லாம் தெளிச்சு விட்ருக்குறேன். இங்கே பாருங்கள், இந்த ரோடு வரைக்குமே தெளிச்சு விட்டாச்சு. இங்கே பாருங்கள், நீட்டாக இங்கே வந்து இந்த இடத்துல சுண்ணாம்பு அடிச்சு விட்ருக்கேன், இங்கே அடிச்சு விட்ருக்கேன். வெளியில் இருக்கிற வேலை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். உள் ரூம்பையும் கூட்டி விட்டேன். இங்கே பாருங்க, கூட்டி விட்டு என்ன பண்ணி வச்சிருக்கேன்னா, அதாவது இதுதான் எங்களுக்கு மெயினான இடம். இந்த இடம் தான் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்க, இங்கே சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா நீளம் போட்டு இதுலேருந்து இங்க பாருங்க, இது வரைக்குமே சுண்ணாம்பு அடிச்சிருக்கேன். இன்னும் இது சுற்றியுமே அடிச்சு விடணும். சுற்றி அடிச்சு விட்டு வெளியில் அடிச்சு விட்டு உங்களுக்கு வீட்டை நான் க்ளீன் பண்ணிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு வீடு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கேன் என்ன நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இப்போ அது ஃபுல்லாக அடிச்சு விட்டாச்சு. இன்னும் கம்ப்ளீட்டாக.